முதல்ல சொல்லியிருந்தீங்க, நான் அந்த தெரி இந்த மாதிரி அடிதடின்னு வந்ததுனால தான் பாக்குறாங்க அப்படின்ட்டு. ஆனா பந்தியில கம்ப சாப்பாடு கம்பு சாப்பாடு வைக்கிற வரைக்கும் அதை பத்தி யாரும் யோசிக்கல. ஆனா வச்சதுக்கு அப்புறம் அதை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதனால என்ன, நல்லது எப்ப கிடைச்சாலும் ரசிகர்கள் ஏத்துக்கிறாங்க. நீங்க இதே மாதிரி நல்ல படங்கள் தொடர்ந்து பண்ணணும். ஆனா இந்த படத்தை ஒரு குடும்பஸ்தங்கிற படத்தை விசுவல்ல எடுத்திருந்தா அலையாட்சி படமா எடுத்திருப்பாங்க. ஆனா நீங்க எப்படி ஒரு காமெடியா எடுக்கலாம், இதை எப்படி ஒரு ஜனரஞ்சமா கொண்டு போகலாம் அப்படிங்கிற சிந்தனை எப்படி உங்களுக்கு வந்தது அப்படிங்கிறது?
அந்த இசையில் எப்படி ஏழு ஸ்வரத்தை வச்சுக்கிட்டு எல்லா வகையான இசை கோர்வைகளும் நடக்குதோ அது போல தான் மனித உணர்வுகள் அப்படிங்கிறது ஒரு ஆறு ஏழு உணர்வுகள் தான் இருக்குது. நீங்கள் அதை வச்சுக்கிட்டு தான் எதாக இருந்தாலும் பண்ணணும். இதில் ஒரு ஒரு உணர்வு அல்லது ஒரு செய்தியை கடத்தணும். இப்போ நானும் ராஜேஷும் திரைப்படம் எடுக்க வரும்போது நாங்கள் சில தீர்மானங்கள் எங்களுக்கு இருந்தது. படத்தை யாருக்கு எடுக்கிறோம் அப்படிங்கிறது. இப்போ படத்தை யாருக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, திரை என்பது ஒரு காட்சி ஊடகம் அப்படிங்கும்போது பெரும் தொகையாக படிக்காத அல்லது இலக்கிய வாசிப்புக்கு பயிற்சி பெறாத, அரசியல் புத்தகங்கள் அறிமுகப்படாத பெரும் தொகையான மக்கள் இருக்காங்க. இதுக்கான நேரம் கூட இல்லாமல் சதா உழைச்சிக்கிட்டே இருக்கிற மனுஷங்க இருக்காங்க. அப்போ இப்படியான மனிதர்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. இந்த பெரும்பான்மையான மக்கள் தான் நம்முடைய ஆடியன்ஸ் அப்படின்னு நானும் ராஜேஷும் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுது. அப்போ இந்த ஆடியன்ஸுக்கு படம் பண்ண போகிறோம். அப்போ அந்த படம் எப்படி இருக்கணும்? அவன் ஏற்கனவே பாடுபட்டு வாழ்க்கையில் அவன் அவனுக்கு இல்லாத அல்லல் துயரம் இல்லை, அதையே எடுத்து அவனுக்கு கண்ணாடி போல முன்னாடி வச்சு பாரு நீ இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொன்னான், அதை தாண்டா நான் வந்து பிறந்ததுலேருந்தே அதை தாண்டா அனுபவிச்சு இதை நீ தனியாக வந்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குன்னு அப்படி இல்லை. அப்போது அதை சொல்கிறதுன்னா அதுக்குள்ள ஒரு பெர்செப்ஷன், ஒரு நோக்கு நிலை. இதுதான் வாழ்க்கை உனக்கு, இந்த வாழ்க்கையை எதனால் நீ இப்படி வாழ்ந்துட்டு இருக்க, இல்லை இந்த வாழ்க்கையை நீ எப்படி பார்க்கலாம், இந்த வாழ்க்கையை நீ எப்படி வாழலாம் அப்படின்னு சொல்கிறது தான். அவன் அந்நியப்பட்டு போயிருக்கான். அவன் அவன் வாழ்க்கையிலிருந்தே அவன் அந்நியப்பட்டிருக்கான், அவனோட உறவுகள்லேருந்து அந்நியப்பட்டிருக்கான், அவன் செய்கிற வேலையிலிருந்து அந்நியப்பட்டிருக்கான். நீ அந்நியப்பட்டிருக்கேன்னு அவனுக்கு சொல்லணும்ல. அப்போ அதை சொல்கிறதுக்கு ஒரு சினிமா தேவைப்படுது. அப்போ அந்த சினிமாவை ரொம்ப துயரமாகவே சொல்லியிருந்தோன்னா, ரொம்ப ஹார்டு ஹிட்டிங்காக அப்படி சொல்லியிருந்தோன்னா அது அவனுக்குள்ளே போயிருக்காது. அது அப்படியே தொண்டையில் சிக்கின மாதிரி சிக்கியிருக்கும். ஆனால் அது ஒரு நகைச்சுவையாக சொல்லும்போது அது அது அவங்க முதல்ல உள்ளே போயிடும், எடுத்துக்குவாங்க. எடுத்ததுக்கப்புறம் யோசிப்பான். இப்போ யோசிக்க சிந்தித்தல் என்பது அது கொஞ்சம் நிதானமாக தான் நடக்கும். அன்று அன்னை படம் பார்த்துட்டு போன அன்னைக்கு மாலையோ இல்லை அடுத்த நாளோ இல்லை மற்றவங்க சொல்லும் போதோ அது நடக்கும். ஆனால் முதல்ல அது உள்ள உள் வாங்கணும் இல்லை, அவன் முழுசாக சாப்பிட்றணும் இல்லையா? அதுக்கு நகைச்சுவை ஒரு நல்ல வழியாக இருக்கும்னு நாங்கள் முடிவு பண்ணதுனால இந்த கதையை நகைச்சுவையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தோம். இன்னொன்று நகைச்சுவைங்கிறதும் என்ன அப்படின்னா, ஒரு உணர்வை நீங்கள் கூட்டுனாலோ குறைச்சினாலோ அதை நான் அந்த உறவு அந்த உணர்வு வந்து மாறிடும், வேற ஒன்றாக மாறிடும். மார்க்சியம் சொல்வது போலதான் அளவு மாற்றம் என்பது பண்பு மாற்றத்தை உருவாக்கிடும்.
ஒரு வீட்டில் ஒருத்தர் செத்து போயிட்டாரு, உட்கார்ந்து வய வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது நாள் அழுதுகிட்டு இருக்காங்க, மூணாவது நாள் அழுதுகிட்டு இருக்காங்க, முப்பதாவது நாள் அழுதுகிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்னமோ தேற்ற மாட்டாங்க, ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்திடுவாங்க இல்லையா? அது ஒரு அளவு தான். மூணு மாசம் அழுதுகிட்டே இருந்தாங்கன்னு என்ன ஆகுறது? செத்தே போயிடுவாங்க. அப்போ அவங்க அவங்க உயிரை காப்பாற்றணுங்கிறக்காக கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தணும். பல நேரங்களில் இளவு வீடுகளை தான் மிக உச்சபட்ச காமெடிகள் நடக்கும். ஆமா, ஒரு முறை குழி அகலம் பத்தலை, குழி அகலம் பத்தலை, பெட்டியை கொண்டு வந்து வச்சுட்டாங்க, ஆளை இறக்க முடியல. நம்ம மனோகர அமீர் மாதிரி பக்கத்துல இருந்த ரெண்டு பேரு, சித்தப்பா ஒரு கழிச்சு போடுங்க அப்படின்னானுங்க. சரியா? ஒரு மனுஷன் செத்து போய் அவரை கொண்டு வந்து இருக்கிறாங்க, அவரை புதைக்கணும், உறவுக்காரன் எல்லாம் நிற்கிறான், எல்லாம் பையன் புள்ள எல்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க. பொட்டி இறக்கலான்னா அகலம் பத்தலை, அந்த பக்கம் கத்திக்கிட்டு இருக்காங்க, ஏப்பா சரியா அளவு எடுத்தீங்களா, ஒரு அரை அடி வந்து சேர்த்தி தோண்டி இருக்கலாம்ல அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே இவன் ட்ரபுள் ஷூட் பண்றான். ஆல்டர்னேட்டிவ் திங்கிங் அங்கே வந்துருச்சு. சித்தப்பா ஒரு கழிச்சு போடுங்க அப்படின்னானுங்க. கொல்லுன்னு சிரிச்சுட்டாங்க, வேற வழி இல்லை. இதுதான் துய துயரத்தோட அளவு நீங்க ஒரு மாதிரி கூட்டிட்டீங்கன்னா அதுக்குள்ள இந்த இந்த மாதிரியான அப்சர்டிட்டிஸ் வந்து உள்ள வர ஆரம்பிச்சுன்னா அது நகைச்சுவையாக இருக்குது. இதான் டெக்னிக், அதுக்காக சொல்றேன். நன்றி.